ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் யாருக்குமே கெடுதலே பண்ணலையே, கெடுதலே நினச்சது இல்லையே, இது வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது தானே பண்ணிட்டு இருக்கோம், நல்லது தானே செஞ்சுட்டு இருக்கோம், எங்கள் வாழ்க்கையில ஏன் இத்தனை கஷ்டங்கள், இத்தனை சோதனைகள், இத்தனை பிரச்சனைகள்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். தயவு செய்து வருத்தப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நன்மைகள் எத்தனைக்கு எத்தனை நம்ம கஷ்டப்படுறோமோ அதுக்கு பல மடங்கு நன்மைகள் நம்மளை தேடி வரும். நம்பிக்கையும் பொறுமையும் அவசியம். கர்ம வினையினால சில கஷ்டங்களை இப்போ நம்ம அனுபவிச்சு முடித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நன்மைகள் வர ஆரம்பிக்கும். அதனால் வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நாம் பாசிட்டிவாகவே நினைப்போம், நிச்சயம் நம்மளுக்கு நல்லது நடக்கும், நம்ம கஷ்டங்கள் எல்லாம் போயிடும்னு நம்ம நினைப்பு தான், நம்ம நினைவு தான் நம்மளுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்ப்பார் பகவான். இப்போ நம்ம ஜென்ரலாக பார்க்குறோம், இப்போ ஒரு அப்பா அம்மாவே ஒரு குழந்தை தப்பு பண்ணினா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அதை அடிப்போம், திட்டுவோம் இல்லையா? அப்போ அந்த குழந்தை ஓன்னு அழும், வலி தாங்க முடியாமல் அழும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அடிக்கவும் அடிப்போம். அடிச்சுட்டு அதுக்கு அது மருந்தை போட்டு அதுக்கு நல்ல ஆகாரத்தை கொடுத்து அதை அரவணைச்சு கொண்டு போவோம் அந்த குழந்தைய. அது மாதிரி தான் நமக்கு கஷ்டங்களை கொடுக்குற கர்ம வினையின் பயனாக அனுபவிக்கிறோம். பகவான் கொடுக்குற, நீ இதை அனுபவிச்சு தான் ஆகணும். கஷ்டங்கள் முடிஞ்ச பிறகு நமக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தை எப்படி இந்த குழந்தையை நாம் அரவணைச்சு கொண்டு போகிற மாதிரி பகவானும் நமக்கு நிறைய சந்தோஷங்களை கண்டிப்பாக கொடுப்பார். வேடிக்கை பார்ப்பாரா கஷ்டங்களை மட்டும் கொடுத்துட்டு? பகவான் அப்படி செய்யவே மாட்டார். எத்தனைக்கு எத்தனை கஷ்டங்கள் அனுபவிக்கிறோமோ அத்தனைக்கு அத்தனை நன்மைகளை நமக்கு கண்டிப்பாக பகவான் கொடுப்பாங்கிற நம்பிக்கை மட்டும் வைக்கணும். நம்ம வாழ்க்கையில கூட இப்படிலாம் கஷ்டங்கள் வந்துதா அப்படின்னு நம்மளுக்கு மறந்து போகிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு நம்பிக்கை தான் வாழ்க்கை. பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம், எல்லாம் நல்லதே நடக்கும்.